நம்ம போன பதிவில் பார்த்திங்கன்னா யூடிஐ என்றால் என்ன, அதுக்கு அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதில் பார்த்திங்கன்னா ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறாங்களா பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறாங்களா அதை பற்றி பார்த்தோம். அப்புறம் அதனுடைய அறிகுறிகள் என்னென்னு பார்த்தோம். அதே மாதிரி எந்தெந்த அறிகுறிகள் இருந்தால் நம்ம வந்து மருத்துவரை அணுகணும்னு பார்த்தோம். டாக்டர்கிட்ட போனால் என்ன டெஸ்ட் பண்ணி அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டில் பார்த்தோம், என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட், அதாவது யூடிஐ வராமல் தடுப்பது, அதை பற்றி இந்த காணொலி விரிவாக பார்க்கலாம். இதில் மெயினாக வந்து நம்ம டெய்லியும் வந்து நம்ம உணவு பழக்க வழக்க முறைகள் கடைபிடிக்கணும். அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் என்னென்ன பண்ணுறது அதெல்லாம் பண்ணும்போது வந்து யூடிஐ வராமல் தடுக்கிறது, அதை பற்றிலாம் இந்த காணொலியில் வந்து விரிவாக பார்க்கலாம்.